எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாயிராதேயும். நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தான் நான் விரும்பும் சாந்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லது. உங்கள் கஷ்டங்களை இறைவன் பாதத்தில் எடுத்து சொல்லவும். என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் உமது பிள்ளையாகிய என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் வந்து அடைய எனக்கு என்றும் வழிகாட்டி அருளும். ஆமேன். இயேசுவே, எனக்கு உதவி அருளும். என் ஒவ்வொரு வேதனைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவி அருளும். என் சந்தேகங்கள், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவி அருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவி அருளும். மற்றவர்கள் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே உதவி அருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவி அருளும். என் வாழ்வின் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும்போது இயேசுவே எனக்கு உதவி அருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்தை தரும்போது இயேசுவே எனக்கு உதவி அருளும். நான் தனிமையிலும் வருத்தத்திலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவி அருளும். எப்போதும் எனது பலவீனங்கள், தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவி அருளும். ஆமேன். அல்லேலூயா.